SET exam எழுதுறதுக்கு நம்ம 10th Tamil book முழுக்க பார்க்க போகிறோம். அதில் முதல் இயலில் அன்னை மொழியே எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவங்க எழுதியிருக்கிறாங்க. கவிதை பிழை. இன்னொரு கவிதை பிழை இருக்குது, இருற்ற மொழிதல், சந்த கவிமணி தமிழழகனார் எழுதினது. அதுக்கடுத்து உரைநடை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சொல்வளம் தேவநேய பாவாணர் எழுதினது. உரைநடையின் அணிகலன்கள் எழில் முதல்வன் எழுதினது. இது ஒரு துணைப்படமாக வச்சுருக்காங்க. இந்த 4 பேர் மட்டும் நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார், சந்த கவிமணி தமிழழகனார், எழில் முதல்வன், தேவநேய பாவாணர், இந்த 4 பேரை பற்றி நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய வாழ்க்கை காலம் பார்த்திங்கன்னா 1933லிருந்து 1995 வரை. இவருடைய தகப்பனார் பெயர் துரைசாமி, தாயார் பெயர் குஞ்சம்மாள். இவங்களுடைய மாவட்டம் சேலம் மாவட்டம், சமுத்திரம் அப்படின்ற ஊர். இங்கே இவர் வந்து இவருடைய இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அவங்க அப்பா பெயர் துரைசாமியிலேருந்து துரை என்ற இதை எடுத்து துரைமாணிக்கம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இவர் வந்து மாணவர் பருவத்திலேயே எழுதக்கூடிய திறமை வாய்ந்தவர். மாணவர் பருவத்தில் ஒரு கையெழுத்து ஏட்டினை எழுதுறாரு. அது வந்து குழந்தை அப்படின்ற கையெழுத்து ஏட்டினை எழுதுறாரு. அதுக்கப்புறம் அருணமணி என்ற புனைப்பெயரை கொண்டு மலர்காடு என்னும் கையெழுத்து ஏட்டினையும் இவர் எழுதுறாரு. அதுக்கப்புறம் மல்லிகை, பூக்காரி போன்ற பாவியங்களையும் இயற்றிருக்கின்றார். 1959 தென்மொழி அப்படின்ற இதழை பாவாணருடைய விருப்பத்திற்கேற்ப எழுதுறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அகர முதலி துறையிலையும் இவர் பணியாற்றிருக்கின்றார். இவருடைய இதழ்களுக்கு மட்டும் இவர் எழுதுவது இல்லாமல் பிற இதழ்களுக்கும் இவர் எழுதி கொடுக்குறாரு. பகுத்தறிவு, தென்றல், முல்லை, வானம்பாடி, தமிழ்நாடு, செந்தமிழ் செல்வி, விடுதலை, உரிமை முழக்கம், தேனமுதம், சனநாயகம், குயில் போன்ற இதழ்களுக்கும் எழுதி கொடுக்குறாரு. இவருடைய விருதுகள் அல்லது இவருடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா 20ஆம் நூற்றாண்டில் இவர் வந்து ஒரு தமிழ் பல்துறை அறிஞர்களில் ஒரு முதன்மையானவர் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் பல்துறை அறிஞர்களில் முதன்மையானவர். அதுக்கப்புறம் இவருடைய படைப்புகளெல்லாம் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கின்றது. அப்புறம் தமிழ் தேசியத்தின் தந்தை என்றும் இவரை கூறுறாங்க. அதுக்கப்புறம் இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய எழுதியிருக்கிறாரு. அதில் கொஞ்சம் மட்டும் சொல்கிறேன். அருப்பருவ திருக்கூத்து, ஆரிய பார்ப்பனர் அளவிறந்த கொட்டங்கள், தென்மொழி பதிப்பகம், இட்ட சாபம் முட்டியது, இனம் ஒன்றுபட வேண்டும் என்பது எதற்கு, இளமை உணர்வுகள், இளமை விடியல், உலகியல் 100, என் சுவை 80, ஓ ஓ தமிழர்களே, கனிச்சாறு, கற்பனை ஊற்றுக்கட்டுரைகள், கழுதை அழுத கதை, நிறைமொழி வெளியீடு, கொய்யாக்கனி, தென்மொழி பதிப்பகம், சாதி ஒழிப்பு, சாதி தீமைகளும் அதை ஒழிக்கும் திட்டமும் செயல் செய்திறனும், தனித்தமிழ் இயக்கத்தின் தோற்றமும் வளர்ச்சியும், நூறாசிரியம், திருக்குறள் மெய்ப்பொருளுரை. திருக்குறள் மெய்ப்பொருளுரையில் 4 பகுதிகள் இருக்குது. 1லேருந்து 4 வரைக்கும் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் நமக்குள் நாம் அப்படின்றது, நெருப்பாற்றில் எதிர்நீச்சல், பள்ளிப்பறவைகள், மகபுகு வஞ்சி, மொழி ஞாயிறு பாவாணர், வாழ்வியல் 30, வேண்டும் விடுதலை, இது போன்ற நூல்களையும் இயற்றியிருக்கின்றார்.